இங்கு அமைந்திருக்கும் பெரியவர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் சுதந்திர தின விழாவை வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர தினம் வந்து ஆகஸ்ட் 15 1947ல் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. ஆனால் அதுக்கு நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. 200 வருஷமா ஆங்கிலேயர் தான் நம்ம ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்தாவ. அடிமைத்தனத்திலிருந்தும் அதுக்கப்புறம் நிறையா கஷ்டப்படுத்தியும் வேலை வாங்கி நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளுக்குன்னு ஒரு நாடு இல்லை, நம்மளுக்கு வந்து ஒரு சொந்த இடம் இருக்காது, எல்லாம் ஆங்கிலேயர்கிட்ட தான் போய் நிற்கணும். அதனால அதுலேருந்து போராடுறதுக்கு நிறைய தலைவர்கள் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்கள நம்ம பார்க்க முடியும். அதில் காந்திஜி, வல்லபாய் பட்டேல், சுக்தேவ், ராஜ்குரு ஆகியோர் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டை எல்லாத்தையும் விட்டு நாட்டுக்காக வந்திருக்காங்க. அவங்கள நம்ம மறக்க முடியாத ஒன்று. ஆனால் சுதந்திரத்தை பற்றி ஃபஸ்ட்டு ஜவஹர்லால் நேரு தான் ஒரு மீட்டிங்கில் அவர் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்கி கிடச்சிட்டுன்னு சொன்னார். அதுலேருந்து தான் சுதந்திர தினம் இந்தியா சுதந்திரம் பெற்றுட்டு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஜவஹர்லால் நேரு அவர் தான் முதல் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவர் இந்தியாவை நடத்துனதுனால தான் சுதந்திர தினம் இந்தியா வந்துட்டு இருந்திருக்கு. அவர் சுதந்திர நம்ம நாட்டுக்கு ஒரு கொடி வேணும், நம்ம நாட்டினுடைய அடையாளம் வேணும் என்பதற்காக நம் நாட்டின் கொடியை மூவண்ண கொடியை வடிவமைச்சாங்க. அது மூவண்ண கொடி வந்து மேலே உள்ள சிவப்பு நிறம், அதாவது சாஃப்ரான், குங்குமப்பூ கலர், அது வந்து நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்களையும் வீரத்தையும் குறிக்கும். அதாவது அதுக்கு அடுத்த கலரான வெள்ளை நிறம், வெள்ளை நிறம் வந்து நாட்டின் மக்களின் வெண்மையும் நாட்டின் வெண்மையும் குறிக்கும். அதுக்கப்புறம் கிரீன், பச்சை நிறம், பச்சை நிறம் வந்து நாட்டின் வளமையும் வீரத்தையும் நம்பிக்கையும் அது நாட்டை குறிக்கிறது. இதனாலே மூவண்ண கொடி ஏற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் நம்ம தேசிய கீதம் ஏற்றப்பட்டது நாட்டிற்காக. நாமும் நம் நாட்டின் ஜாதி மதம் வேறுபாடு நிறைய இருந்தாலும் ஆனால் இந்தியர்கள் என்று இருக்கிறதுக்கே நம்ம பெருமைப்படணும். இந்தியர்கள் சொல்றதுக்கே பெருமைப்படணும். இனிமேலும் இந்தியர்களாகவே வாழ்வோம் என்று கூறி என் அறிவுரை நிறுத்திச் சொல்கிறேன்.
அடுத்தபடியாக நம்மத்தில் வந்திருக்கிற.